Hi guys, welcome back to our channel BA lifestyle. நாம் இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்பவே டேஸ்டியான Stuffed Pazhampori Recipe தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்க ஸ்கூல் முடித்து வீட்டுக்கு வரும்போது இந்த மாதிரி பண்ணி கொடுத்தோன்னா நிஜமாகவே விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு ரொம்ப ஃபில்லிங்காகவும் இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம மாவு தயார் பண்ணிக்கலாம். மாவு தயார் பண்ணுறதுக்காக நான் ஒரு 3/4 கப்பு மைதா மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். இது கொஞ்சம் கிறிஸ்பியாக வர்றதுக்காக இது கூட ஒரு 1/2 கப் அரிசி மாவு நான் ஆட் பண்ணுறேன். கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணி கொடுக்குறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் ஃபுட் கலரும் ஆட் பண்ணலாம். கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிவிட்டு 1 கப் மாவுக்கு 3/4 கப்பு தண்ணி ஊற்றி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி லம்ஸ் எதுவுமே இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு சிலர் இந்த மாவு கூட சுகர் ஆட் பண்ணுவாங்க. பட் நான் இன்றைக்கி ஆட் பண்ணல. ஏன்னா நம்மளோட வாழைப்பழத்துலேயும் நல்ல ஸ்வீட்னஸ் இருக்கும். கூடவே நம்ம வைக்கிற ஸ்டஃபிங்கில் நம்ம வெல்லம் ஆட் பண்ணி தான் வைப்போம். இது அதுலேயும் நல்ல ஸ்வீட்னஸ் இருக்கிறதுனால நான் இந்த மாவில் சுகர் இன்றைக்கி ஆட் பண்ணல. இந்த மாதிரி ரொம்ப திக்காகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் நம்ம மாவு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக ஒரு 1/2 கப் அவலை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி வச்சுருக்கிறேன். இது இப்போ நல்லா ஊறி வந்திருக்கு. இது கூட ஒரு 1/4 கப் தேங்காய், துருவின தேங்காய் ஆட் பண்ணுறேன். கூடவே 1/4 கப்புக்கு கொஞ்சம் மேலே வெல்லம் ஆட் பண்ணி கொடுக்குறேன். கூட ஒரு 1/4 ஸ்பூன் ஏலக்காய் பவுடர் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லாவே மிக்ஸ் பண்ணி நம்ம எடுக்க போகிறோம். இந்த வெல்லத்துக்கு பதிலாக நீங்கள் சுகர் ஆட் பண்ணுறதா இருந்தால் சுகரும் ஆட் பண்ணிக்கலாம். பவுடர் ஜாகரி கிடச்சிச்சின்னா நீங்கள் அதுவும் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி சர்க்கரையை துருவி தான் இது கூட ஆட் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி நம்ம ஸ்டஃபிங்கை ரெடி பண்ணிட்டோம். நான் இன்றைக்கி இந்த மாதிரி 3 மீடியம் சைஸ் நேந்திரம் வாழைப்பழம் எடுத்து அதோட தொலியெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு கத்தியை வச்சு நம்ம இதோட சென்டரில் இந்த மாதிரி கோடு போட போகிறோம். இந்த மாதிரி போட்டுட்டு நம்மளோட ஃபிங்கரை வச்சு உள்ளாடி நம்ம ப்ரெஸ் பண்ணி இது பண்ணோன்னா இந்த மாதிரி அழகாக பழத்தை நம்ம விரித்து எடுத்துடலாம். பேக் சைடில் கட் ஆகாத மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம ஸ்டஃபிங் வைக்கும்போது கரெக்டாக இருக்கும். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஸ்டஃபிங்கை உள்ளாடி வைக்கலாம். உங்களால் எவ்வளோ ப்ரெஸ் பண்ணி வைக்க முடியுமோ அவ்வளோ ப்ரெஸ் பண்ணி ஸ்டஃபிங்கை ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்டஃபிங் நிறைய வைக்கும்போது தான் இந்த பழம்பொரி சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நம்ம ஸ்டஃபிங்கை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எல்லாத்துலேயுமே ஸ்டஃபிங் வச்சாச்சு. இப்போது நம்ம மாவில் டிப் பண்ணி ஃப்ரை பண்ண போகிறோம். நீங்கள் அதிகமாக மாவு ரெடி பண்ணி வச்சுருந்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு வாட்டி டிப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கம்மியாக மாவு வச்சுருந்தீங்கன்னா அதை ஃபுல்லாக புரட்டி போடாதீங்க. அதுக்கப்புறம் அதில் இருக்க அவல் ஸ்டஃபிங் எல்லாமே தனித்தனியாக வந்துடும். ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம கை வச்சு மாவை இந்த மாதிரி மேலால் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம ஹீட் பண்ணி வச்சுருந்த ஆயிலில் போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா பொன்னிறமாக நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட Stuffed Pazham Pori சூப்பராக ரெடி ஆகிருக்கு. நிஜமாகவே இது சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். உள்ளாடி இருக்கிற பனானா கொஞ்சமாக வெந்திருக்கும். கூடவே நம்ம வச்சுருந்த அவல், வெல்லம், அப்புறமா தேங்காய் இது கூட சேர்த்து அந்த அவுட்டர் லேயர் கிறிஸ்பியாக இருக்குமா, அதையும் சேர்த்து சாப்பிடும்போது நிஜமாவே சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். கிட்ஸு நிஜமாவே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.